ஒரு நாள் காட்டில் ஒரு முயலும் ஆமையும் நண்பர்களாக வாழ்ந்து வந்தார்கள். முயல் மிகவும் வேகமாக ஓடும், ஆனால் ஆமை மெதுவாகவே நகரும். முயல் அடிக்கடி ஆமையை கிண்டலிட்டு, நீ என்னை அடியெடுத்து பிடிக்கவே முடியாது என்று கூறும். ஒரு நாள் ஆமைக்கு திடீரென்று ஒரு சிந்தனை வந்தது. நான் மெதுவாக இருந்தாலும் முயலைச் சவால் விட வேண்டும் என்று முடிவு செய்து, அது முயலை பார்த்து, நாம் ஓட்டப்போட்டி நடத்துவோம், யார் வெல்லுகிறார்கள் பார்ப்போம் என்றது. முயல் சிரித்துவிட்டு, நீ என்னை வெல்ல முடியாது என்று தன்னம்பிக்கையுடன் ஒப்புக்கொண்டது. அந்த போட்டி நாளன்று முயலும் ஆமையும் தொடங்கின. முயல் வேகமாக ஓடி சில நொடிகளில் ஆமையை முன்னேற்றியது. ஆமை இவ்வளவு மெதுவாக இருக்கிறது, நான் சிறிது நேரம் ஓய்வெடுக்கலாம் என்று நினைத்த முயல் ஒரு மரத்தின் கீழ் தூங்கச் சென்றது. ஆனால் ஆமை மெதுவாகவே சென்றாலும் அது எந்த இடத்திலும் நிற்கவில்லை. அது முயலை கடந்து முன்னே சென்று விட்டது. சில நேரம் கழித்து முயல் தூங்கி எழுந்து பார்க்கையில் ஆமை இன்னும் முன்பே சென்று கொண்டிருப்பதை உணர்ந்து அதிர்ச்சியடைந்தது. முயல் துரிதமாக ஓடியாலும் ஆமை முதலாவதாக இலக்கை அடைந்து போட்டியில் வெற்றி பெற்றது. கதையின் நெறி: மெதுவாக இருந்தாலும் முயற்சியுடனும் பொறுமையுடனும் செயல்படினால் வெற்றி பெறலாம்.